కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
அகிலாண்டேஸ்வரி, திருவனைக்காவல் அகிலாண்டேஸ்வரியா?
அக்- அகில உலகையாளும் அகிலாண்டேஸ்வரி.
இல்ல, அது அது வந்து எங்க இருக்குங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியுமா?
ஆ, தெரியாது மேம்.
அகிலாண்டேஸ்வரி எங்க இருக்காங்கன்னு தெரியுமா?
தெரியாது.
திருவனைக்காவல்ல இருப்பாங்க. பஞ்சபூதத்துல வந்து அங்கதான் வந்து நீர்நிலையில இருப்பாரு சிவன். அங்க வந்து என்னன்னா மத்தியானம் தான் அம்பாளுக்கே பூஜை பண்ணுவாங்க. அது வந்து ஆ, அங்க இருக்கிற பூஜை பண்றவரே புடவை கட்டிட்டு தான் அம்பாள் கிட்டேயே போவாரு. ஏன்னா அவ்வளவு விசேஷமான ஒரு அம்பாள் அகிலாண்டேஸ்வரி. ரொம்ப அதாவது சங்கராச்சாரியரே பாத்தீங்கன்னா அம்பாளோட காது ரெண்டுத்துக்குமே வந்து அவ்வளவு அழகா ஒரு பெரிய காது அடப்பான் கொடுத்துருப்பாங்க.
Yes ma'am.
பெரிய பதக்கம், அது பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். என்னன்னா நீங்க பாருங்களேன், இவ்வளவு அழகா பண்ணிட்டு கம்மல்லாம் வந்து எடுத்தே தெரியல.
Ma'am
jewellery அவளுக்கு அகிலாண்டேஸ்வரி அகிலத்தை ஆள்பவள் எப்படி இருப்பாவ, அப்படியே full.
ma'am இதோட வந்தது மேம்.
ஆ
அவங்களுக்கு வெயிட் ரொம்ப அதிகமா இருந்துச்சு, தாங்க முடியலன்ட்டு எடுத்துட்டோம் நாங்க அதை.
இந்த வேஷம் போடுறதுக்கே நம்ம தாங்கணுமே, இதெல்லாம் தாங்க முடியலன்னா அப்புறம் எப்படி சொல்லுங்க. ஏன்னா எப்பவுமே பெர்ஃபெக்ஷன்.
கண்டிப்பா மேம்.
அம்பாளை வந்து நம்ம அப்படியே ஆஹ், ஆராதிக்க முடியாது இல்லைங்களா? அவ வந்து அலங்கார பிரியை. அவ அவளை அலங்காரம் பண்ண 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 அவ நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லித்தர ஆரம்பிச்சிருவா. அதனால இன்னும் கொஞ்சம் நீங்க டீட்டெயிலாக பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். Thank you.